உடலில் எனக்கு காயம் இல்லாத இடமே இல்லை ஃபர்ஸ்ட் எய்ட் முதல் பண்ணும்போது நீங்கள் வேகமாக மதுரை கொண்டுட்டு போங்க அடிபட்டு இருக்கிற இடத்த பார்த்தா ஆள் பிழைக்கிறது கஷ்டம் நீங்கள் கொண்டுகிட்டு போங்கன்னு சொல்லும்போது ஏன்ற கேட்காரு பேசுகிறாரு எஸ்பி பேசுறாரு எனக்கு மயக்க நிலையில் இருப்பது கூட அப்புறம் பத்திரிக்கை மாவட்ட பத்திரிகை தந்தைய நிர்வாக பேசினாங்க நான் என்ன நினைச்சேன்டா நீங்க பேர் எனக்கு சொல்ல வேண்டிய ஒரு ஆசையில சொல்றேன் நம்ம இறந்தே போயிட்டா கூட இது சாதி சண்டை தான் சமுதாய சண்டை தான் இன்னொரு சமுதாயத்துக்காரவங்க என்னால கொண்டு சொல்லி நம்மளை வச்சு ஒரு சண்டை நடந்தா ஒரு பிரச்சனை நடந்த கூடாது உயிரே போன செத்துட்டா கூட நம்மள்ட்ட ஒரு சமுதாயத்தினால ஒரு தூசி கூட விளையக்கூடாது கூடாது இறப்பும் பிறப்பும் இறைவன் செயல் நான் அல்லது வாழ்றேன் வாழாம போயிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திர உள்ள வேளாண் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் எல்லாரும் எனக்கு வேண்டியவர்கள் நான் அவர்களுக்கு வேண்டியவர்கள் நேற்று நான் சொன்னது அன்னைக்கு நான் நேற்று நான் தனி ஒருவனாக பெரிய ஏலையில் ஒரு காதலி விழாவுக்கு போயிட்டு வந்தேன் எனக்கு அப்படி ஒரு மனதில் கள்ளம் இருந்தால் அந்த சமுதாயம் எனக்கு வேண்டாதவர்கள் என்ற என் மனதில் நினைத்திருந்தால் நான் தனி ஒருவனாக பெரிய இலைக்கு போக மாட்டேன் எதற்கு சொல்கிறேன் என்றால் நான் அந்த சமுதாயத்தை அத்தனை பேர்களும் எனக்கு சகோதரர்கள் கூட பிறந்தவர்களாக இருப்பார்கள் நானும் அவர்கள் கூட பிறந்தவர்களா இருப்பேன் தாய்வர்கள் எல்லாம் எனக்கு சகோதரிகள் நானும் அவர்களுக்கு சகோதரன் ஆகவே அந்த குடும்பத்தில் ஒருவனாக அவள் எனக்கு ஒருவராக இருக்கின்ற ஒரு காரணத்தை பிளவுபடுத்துவதற்காக பிரிவு ஏற்படுத்துவதற்காக இப்படி ஒரு சதி நடந்திருக்கிறது இது சதி நடந்தது நடந்தது என்பதற்காக நம்மளை ஒரு சமுதாய சந்தையோ சாதி சந்தையோ கடலாடி பகுதியில மேல எந்த ஒரு தூசியும் படக்கூடாது என்பதற்காக இதற்கும் சாதி சந்தைக்கும் சம்பந்தம் இல்லை அவர்களெல்லாம் எனக்கு வேண்டிய வேண்டியவர்கள் நான் அவர்களுக்கு வேண்டியவர் ஆகவே இது வேற ஒரு போய் போயிருக்கும் இது கண்டிப்பா இது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சாதி தர்வாயில சொந்தவன் எதற்கு நான் சொன்னால் இப்படியெல்லாம் நான் உயிரோடு இருப்பேன் இந்த சமுதாய மக்கள் மத்தியில் பேச வேண்டிய நிலைமை வரும் என்று நான் நினைக்கிறது கூட பார்க்கல இருந்தாலும் அரசியலா தான் வாழ்ந்திருக்கோம் என்ற வளர்ந்திருக்கிறேன் தவிர எந்த சமுதாய கண்டத்தோட வளரல அதனால தான் நீங்கள் தான் எனக்கு சகோதரராக இருக்கிறீர்கள் நான் உங்களுக்கு சகோதரராக இருக்கிறேன் என்று சொல்லி இந்த கட்டடம் ஓராண்டுக்குள்ள நீங்க திருமணம் நடக்க வேண்டும் அந்த இந்த கட்டடம் சீக்கிரம் நடைபெற வேண்டும் வேலையை நடத்துங்க எங்களால் ஆரம்பிங்க நடத்துங்களை செய்கிறோம் உங்கள் அத்தனை பேர்களுக்கு எனது பதிவான அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றி உருத்தாக்கி விடுபட்டு செல்கிறேன் நன்றி வணக்கம் போகும்போது எனக்கு நடந்த நிகழ்வுகளை என் மீது தாக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சிகளை நேரடியாக இருந்து நான் இந்த கடலாடிகளே ஒன்றிய பெருந்தலைவராக இருந்தாலும் இல்லாட்டாலும் இந்த பகுதியிலே நான் இருக்கிறவரை இது போன்ற வன்முறைகளை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் நானும் ரவி நானும் துப்பாக்கி சுடுவேன் என்னை தீண்டியவர்கள் மீது என்னை தாக்கியவர்களை நேரடியாக அழைத்து நான் இங்க ஒன்றிய பெருந்தலைவர இருக்கிற வரை இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் நானும் நிறைய நானும் துப்பாக்கி கொண்டு சுடுவேன் என்று அங்கே எங்களை எல்லாம் ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர்கள் நீ நேரிக்கைக்கு சிறப்போடு வருகை தந்ததற்கு நன்றி நன்றி இந்த சமூகம் உங்களுக்கு எப்பவும் நன்றி கடனாக இருக்கும் என்று கூறி தம்பி தமிழ் முருகன் எதை சொல்லுங்க